வீர விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வாசனுக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, காளிமகா தேவிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்த பக்கம் யாருமே வரக்கூடாது, எல்லாருமே அந்த வழியா வரணும். இந்த லைன்ல யாரும் வராதாங்க, வழியில இடைஞ்சல் பண்ணாம நில்லுங்க.
தமிழில் பேசினாள் மகள். அழைக்கிறேன். முதல்ல சமயதர்களாக இருப்பவர்களுக்கு சொல்லிவிட்டு, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா, இப்ப நடத்துற தொழில கொஞ்சம் மன உபாதையும் நஷ்டங்களும் நிறைய இருக்கு. கோடிகளை இழந்த வேதனைகள் உங்கள் உள்ளத்தில் உண்டு. வாஸ்தவமா? அது மட்டும் இல்லாம பெத்த பிள்ளையில ஒரு பிள்ளை உங்க மனசை மீறி குழப்பம் செஞ்சிருமோங்கிற ஒரு மனவேதனை உன் உள்ளத்துல. அதை தீர்த்து அந்த பிள்ளைய உனக்கு கட்டுப்பட வச்சா போதுமில்ல, அவமானம் இல்லாம நடித்திருந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. வரா வருக மக்களே. இந்தா கூட வாரேன், உன் பிள்ளைய உனக்கு உதவியா இருக்க வைக்க உள்ளத்தை மாறாம காப்பாத்துறேன். இந்தாப்பா நிறைந்த பணத்தை கொண்டு வந்து தரேன், நல்லா இரு. பொள்ளாச்சி பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். பொள்ளாச்சி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையுடைய மனசு உங்களுக்கு கட்டுப்படாத நிலையில கொஞ்சம் மனக்குழப்பமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த மனசை மாத்தி உங்களுக்கு கட்டுப்பட வச்சா போதுமில்ல. கால் வந்துட்டு வா. வா, இந்த கூட வாரம் கொண்டு போய் வை, மனம் உனக்கு கட்டுப்படும், வாழ்க்கை செம்மையாக அமையும். நல்லா இருக்க வைக்க போயிட்டாங்க மக்கள். அதே பொள்ளாச்சி இல்லை, பொள்ளாச்சி தொழில் சம்பந்தமா மனவேதனை அடைந்தது யாரப்பா?
விவசாயம் நிலம்.
நீ வந்து விவசாய நிலங்களை இழந்தவனா?
ஆ, இல்லைங்க.
செய்யும் தொழிலில் பண நஷ்டம் கடன் பட்டது யார்? தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? அதான் விவசாய நிலங்களில் குழப்பம் இருக்கா?
செய்யற வேலையெல்லாம் மன
கால் வந்துட்டு வரலாம். நீங்க என்ன கம்பெனி? அங்க இருந்துகிட்டு சொன்னா எப்படி? இன்னொரு தான் கால் வந்துட்டு வாப்பா. One two three four five six seven மூணு கேள்வி இருக்கு, என்னன்னு கேட்டுக்கிடுவோம். வரலாம். கையில எத்தனை கேள்வி எழுதி வச்சிருக்க?
நாலு.
மூணு கேள்விக்கு விடை இருக்குன்னு உத்தரவாயிடுது. கேளு பார்ப்போம்.
கடன் வசூலாகணும்.
அதை ரெடி பண்ணி தந்துருந்தேன், கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க. விவசாய வருமானம் ரொம்ப கம்மி.
ரெண்டு காடு ஒழுங்கா விளையாது, அதுல பிரச்சனை இருக்கும். அதுல ரெண்டையும் சரி பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன். அடுத்து
ஒரு சொத்து, பூர்வீக சொத்து விற்காம இருக்குன்னு உங்ககிட்ட.
அதுல ரெண்டு பேரும் பிரச்சனைக்குரியவனா இருக்கான், அதை இந்த மாதம் வித்து தந்துருந்தேன், கோடி ரூபா பணமும் தரேன். இந்த வாங்கிக்கா, வெற்றி உண்டு. கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? சரி. தாராபுரம் யார்? இதுல கடன்களை பத்தி கேட்க வந்தது யாரு? யாருப்பா? யாரெல்லாம் வந்து ஒரு குடும்பமா? கால் வந்துட்டு வரலாம்,
வந்து உட்காருங்க.
உட்காரலாம். உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன். உங்கள் எல்லையில பெருமாள் கோயில்னு ஒண்ணு இருக்கு, சரியானா? இடப்புறத்தில் சென்றால் அற்புதமாக ஒரு அம்மனுடைய ஆலயமும் இருக்கும். அந்த மெயின் ரோட்ல நேர நோக்கி போனா ஒரு பள்ளத்துக்குள்ள கற்பராயன் இருப்பார். நடந்துகிட்டு இருக்கா? அதனால உங்க எல்லையில இறங்கி பார்த்தேன், கேட்க வரத்த கொடுப்பான்னு உத்தரவு. என்ன வேணும்ப்பா? இந்த ஒரு விஷயம் தானே நடக்கணும். கையில என்ன வச்சிருக்கேன் பாத்தியா? கையில என்ன வச்சிருக்கேன்? பூ வச்சா என்ன அர்த்தம்? ஒரு பூ எடுத்து குடுன்னு அர்த்தம். கல்யாணத்தை நடத்தி தரேன். இருக்கிற விவசாய நிலம் சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு இடத்த வச்சுக்கிடவா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா அதுல இருக்கக்கூடிய விளைச்சலுக்கு பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன், அடுத்தவனால இடைஞ்சல் இல்லாம ஆக்கி தரேன். ஒரு இடத்தினுடைய பத்திரத்துல குழப்பம் இருக்கு, என்னன்னு பாத்துக்காங்க. கால் வந்துட்டு வரலாம். ஆ வாங்கிக்கா, நல்லாரு. வருக, வரலாம், கொடுத்துரு, உத்தரவாயிரட்டும் ஆட்டும். இந்தாப்பா, என்னை வச்சு முன்னேறிக்கா, நல்லாரு. இந்தா, சந்தோஷம்பா. கருப்பசாமி. ஆமா, திரு தணிகை மலை.
ஒரு அம்மனுடைய அருளை கேட்க மணி அடிச்சு பார்த்தேன் வரதானே. எல்லாரும் சேர்ந்து உனக்கு கூப்பிட்டு பார்க்க இன்னைக்கு வந்தா அந்த சக்தியை நிறுத்தி தருவேன். வராட்ட வேண்டாம்னு விலக்கி விட்டுருவேன். மனசு அடக்கி கூப்பிட்டு பார்ப்போம். சும்மா ஆடணும்னா மிதிச்சு தள்ளிடும் செய்வேன். அங்க தள்ளி இருந்துக்கா. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வரலாம். இந்தா அந்த அம்மனுடைய சக்தி உனக்கு கிடைச்சாச்சு. கூப்பிட்ட நேரம் காட்சி தருவா. அள்ளி கொடுக்கிற குங்குமத்துக்கு குணம் உண்டு. தேய்ச்சி குளிச்சுக்கா. இந்தா இதை வச்சு பிழைச்சிக்கா. என்னைக்கு குழப்பம் பண்ணுது அன்னைக்கு உன்னை விட்டு வெளியே வந்துடுவா. அடுத்த வாரம் என்கிட்ட கிடையாது. ஓடிப்போ. ஒரு விஷயத்தோட முடி. அடுத்து வா. கருப்பசாமி. ஆமா அப்படியா? மானாவில் ஆரம்பிக்க அது எங்க இருக்கு? மானா மதுரை. அதான் மாமான்னு சொல்லுது. அது என்ன சரியா கேட்கல. மானாமதுரையிலே கால் வந்து உட்காரு. பக்கத்துல வாங்க. மனக்குழம்பாம உட்காரு
நல்ல சந்தோஷமா உட்காரு.
உட்காரு. உன்னுடைய கணவனுடைய மனதில் உன்னை வச்சு வாழணுங்கிற எண்ணம் அவன்கிட்ட குறைவு. ஆனா அவனுடைய வரவு செலவால உன்னுடைய குடும்பத்துக்கு பணம் கிடைக்கும். அவனை கடமையை ஒழுங்கா செய்ய சொல்லுதேன். உன் பிள்ளைக்கு வேண்டிய வரவு செலவை பார்க்க வைக்கிறேன். இப்போ உனக்கு புதுமையாக ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்கேன். அதுல உன்னை குழப்பம் இல்லாம வாழ வச்சு தந்தா போதுமில்ல? வருமானத்துக்கு வழிவகுத்து தாரேன். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உன் வாழ்வுக்கு உண்மையான ஒரு துணையும் உருவாக்கி தாரேன். கால் வந்துட்டு வா.
வேற என்ன வேணும்?
வேலைக்கு ரெடி பண்ணி
வாங்கி தரோம்னு சொல்லிட்டேன். ஜெயிச்சாச்சு, சந்தோஷமா இரு. உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு கட்டுமானம் ரெண்டு தடவை தட்டி தட்டி போயிருச்சு.
இந்த கனியை கொண்டு போய் வை, தொடர்ந்து நடத்திக்கா. பக்கத்துல வா,
வியாபாரம்
பக்கத்துல வாமா. இந்த கனியை கொண்டு போய் வியாபாரம் பெருகும், கட்டுமானம் தொடங்கும். புண்ணியமா வாழுங்க எல்லாரும். லண்டன் மாநகர், லண்டன்
அவங்க தட்டு விழுந்து கும்பிட்டு உட்காருங்க. வந்து
காலில் விழுந்து கும்பிட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூப்பிடுங்க.
பக்கத்துல வரலாம். உங்களுடைய கட்டுமனையாகிய இல்லத்துக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது இப்போதைக்கு நான் கருப்பசாமியும் முருகப்பெருமானும் அந்த வீட்டுக்குள்ள நிரந்தரமா இருந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீ நினைக்கிற தொழில உனக்கு வெற்றியை தந்து எந்த ஒரு பொருள் நஷ்டம் இல்லாமல் ஐஸ்வர்யமா வாழ வச்சு தாரேன். இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை திசை திருப்பம் இல்லாமல் வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. இவனுடைய உடல் இருக்கக்கூடிய கண் நோயை தீர்த்து இனி பக்கத்துல வரவிடாம ஆக்கி தாரேன். என் முன்னால கொஞ்சம் கண்ண மூடி உட்கார சொல்லுப்பா. நீங்களாம் கொஞ்சம் விலகி இருந்துக்காங்க. கண்ணாடி எது கலத்திக்கா
கண்ணாடி கழட்டிக்கோங்கண்ணே, கண்ணாடி கழட்டி வாங்கிங்க.
உட்காந்துக்கா. நல்ல
கண்ணாடி கழட்டி அவர்கிட்ட கொடுங்க. தொடாம தள்ளி நில்லுங்கண்ணே.
நேர உட்காந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி முன்ன பின்ன தள்ளி.
அண்ணாச்சி
ஆ, யாரும் தொட வேண்டாம். கண்ண முடிக்காமா அப்படி இருக்கட்டும். ஒரு பக்கத்து மூளை நரம்புல இருந்து கண்ணுக்கு செல்லக்கூடிய மெல்லிய நரம்பில் ஒரு சிறு பெண்ட் இருக்கு. ஆனா அதை உங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்ல சொன்னாங்களா சொல்லலையா? சொல்லல. அது மிகவும் நுண்ணிய நரம்பு. இதனால இந்த கண் இமைகள் செயல் இழந்து மன உபாதை கொடுக்கும். இந்த இமைகள் சில சமயத்துல தூக்கி விழிக்க முடியாமலும் அப்படி இல்லை என்றால் திறக்க முடியாத நிலையுமா இருக்கும். அதை இனிமேல் வரவிடாம காப்பாத்தினா போதுமில்ல. கால் வந்துட்டு வரலாம். நீங்க யாரும் தொடாதீங்க அவளை. என் பிள்ளையா விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். கொஞ்சம் படுக்க போட்டு காப்பா. ஒரு ரெண்டு பொம்பளை வா. நீங்களாம் அங்கிட்டு போங்கப்பா. நீங்க உடம்புத்தர்கள் யாரும் தொடக்கூடாது அவளை.
நீங்க தொட வேணாம், தள்ளி நில்லுங்க.
இன்னும் ரெண்டு பொம்பளைகள் வா.
நல்லா படுங்க.
நல்லா மல்லாக்க படுத்துக்கோங்கம்மா.
நீங்க தொடக்கூடாதுண்ணே, நீங்க தள்ளி நில்லுங்க. ஆ ரைட்.
ஆ, கண்ணை திறந்துக்கலாம்.
கீழே தலை கீழே தலை வைங்க.
ஆ நல்லா. சரி, இப்போ நல்ல தண்ணீர் வச்சு அந்த பக்கம் போய் முகத்தை கழுவிட்டு வாங்க. ரெண்டாம் தர விபூதி வாங்கிக்கலாம். கூட்டு போகலாம். ஒரு ஒரு பாட்டில் தண்ணி கொடுங்க. கூட்டு போமா அம்மாவை. கருப்பசாமி. ஆமா, அப்படியா அப்படியா?
ஐயா ஒரு கப்ப மாட்டேன்
ஆ ஆ அங்கே யார் இருக்கா? ஓஹோ, திருச்சி மாநகர். திருச்சி. மனைவி உடல்நிலையை பற்றி வேதனைப்பட்டது யார்? கால் ஒன்று வரலாம்.
உட்காருங்க, நீங்க உட்காருங்க, மத்தால உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்த மகனே, உன்னுடைய வீட்டுக்கு செல்லுகின்ற இடப்புறத்திலே ஒரு விநாயகர் இருக்கார். இருக்காரா? ஆமா. அதே மாதிரி அவருடைய தென்பகுதிக்கு சென்று பார்த்தா பிரதானமாகிய ஒரு அம்மனுடைய ஆலயம் அங்கே பெருமையோடு இருக்கு. மூணே கால் ஆண்டுகளாக உன் மனைவியினுடைய உடலில் தளர்ச்சியும் முதுகெலும்பு சம்பந்தமான வலியும் உபாதையும் உண்டு. உண்மையா இல்லையா? இதுல எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? ஒண்ணு. அதே மாதிரி பல லட்சங்களை இழந்து இப்பொழுதுக்கு வேதனையும் துன்பமும் நடக்கு. அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். ஒரு வாரம் கேட்டுக்காப்பா.
அது மைண்டு சேஞ்சாக இல்லை.
யாருக்கு? அவங்கள தெளிவு பண்ணி தந்தா போதும்ல? இங்க என்னையும் கூட்டு வர, கூட்டு வந்துடணும், சரியாக்கி தரேன், ஜெயிச்சு தருவேன். சரி, நல்லா இருக்கலாம். முதுகெலும்பு நரம்பை பத்தி ஆராய்ச்சி பண்ணீங்களா?
ஹாஸ்பிட்டலுக்கு மாத்திரை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்காங்க. இல்லாட்டி
கொண்டு வாங்க, சரியாக்கிடுவோம், வெற்றி அடையலாம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. புதுக்கோட்டை, புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. வரலாம் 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 வரலாம்.
புதுக்கோட்டை வாங்க.
ஆமா ஆமா. இன்னுமே தன்னிச்சையாகவே நடப்பால் கண்ணை பற்றி கவலையே இல்லை, வெற்றியா இருப்பீர்கள். ஆனந்தம் பெறுங்கள், ஆனந்தம் பெறுங்கள். உட்காருங்க. புதுக்கோட்டை, புதுக்கோட்டை. தனது இடம் சம்பந்தமாக மன உபாதை அடைந்தது யார்? கால் ஒன்று வரலாம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில நான் கருப்பசாமி அந்த குடும்பத்தில் அங்க இருக்கேன். உண்மையா இல்லையா? என் தங்கை மாரியும் காரியும் அங்கு குடிகொண்டிருப்பார்கள். இப்போதைக்கு ஏழாண்டு காலங்களாக நீ வாங்கியிருக்கிற இடம் சம்பந்தமாக மனக்குழப்பமும் வில்லங்க வழக்கும் நடக்கும். அதுல வெற்றியாக்கி உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுங்களாடா?
போதானே வந்து
கால் வந்துட்டு வா, ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வரலாம்.
வரலாம். இந்தா கொண்டு போ, கூட வாரேன், ஜெயிச்சுக்கலாம். நல்லா இரு மகனே, ஒரு குறையும் இல்லை. இப்படி வாடா பக்கத்துல,
நீங்கள் வந்து தொழிலை ஓட்டி தரேன்.
நான் ஓட்டி தரேன்பா, நிம்மதியாரு, பாட்டு போங்க. மணி மதுரை மேலூர். எங்க போனோம்? எங்க போனோம்? என்னை பத்தி கும்மி பாட்டு பாட தெரியுமா உனக்கு? உனக்கு தெரியுமா? தெரியுமாடா? உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? வா வா, கும்மி பாட்டு பாடுறவங்களை முதல்ல கூப்பிட்டு அடுத்து கூப்பிடுறேன்ப்பா. மைக்க கொடு, பாடட்டும் ஒரு பாட்டை ஜம்முன்னு.
சக்தி விநாயகரே கணநாதனே, அள்ளி வரம் கொடுப்பா ஆயுளுடைய வங்கையவ, சொல்லி வரம் கொடுப்பா சொக்க தங்கம் கருப்புசாமி. புளியரையா ஊரு இவருக்கு கருப்புசாமி என் பேரு, புளியரையா ஊரு இவருக்கு கருப்புசாமி என் பேரு. அள்ளி வரம் கொடுப்பா ஆயுளுடைய வங்கையவ, சொல்லி வரம் கொடுப்பா, சொல்லி வரம் கொடுப்பா சொக்க தங்கம் கருப்புசாமி. புளியரையா ஊரு அதற்கு கருப்புசாமி என் பேரு.
அது புளியரையா ஊரு கருப்பசாமி பேரு.
சந்தன அவருக்கு கருப்புசாமி என் பேரு, புளியரையா ஊரு ஐயாவுக்கு கருப்புசாமி என் பேரு. சந்தன பட்டுக்காரன் சபரிமலை கவக்காரன், சந்தன பட்டுக்காரன் சபரிமலை கவக்காரன். அமரமா ஓடி வர எல்லையில ஓடி வர, காடு மேடு சுத்தி வர கருப்புசாமியே, எங்க கவலை எல்லாம் தீர்த்து வை கருப்புசாமியே. காடு மேடு சுத்தி வர கருப்புசாமியே, எங்க கவலை எல்லாம் தீர்த்து வை கருப்புசாமியே.
சந்தோஷம்மா, கவலையெல்லாம் தீர்த்துருவோம், கவலைப்படாத. காலில் விட்டு வா. புளியரையா ஊரு ஒரு கருப்பசாமி பேரு. இல்ல, உங்களுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இங்கிருந்து நான் பார்த்த உடனேயே ஆஞ்சநேயன் அனுமான் பறந்து போய் அன்னை சீதாதேவிய பார்க்க போனாரு. எங்க போனாரு? எங்கப்பா போனாரு? இலங்கைக்கு போனாரு. நான் இங்க இருந்து பறந்து உன் தேசத்துல போய் இறங்குனா இலங்கைக்கு உனக்கும் சொந்தம் இருக்குன்னு சொல்லுது. உண்மையா? ஒரு காலத்துல நீங்க இலங்கையில இருந்தீர்களா? ஆ, அங்க நான் சென்ற பிறகு இப்போ உங்களுடைய பிள்ளைய பத்தி ஒரு மன வருத்தமும் குழப்பமும் உங்க உள்ளத்துல இருக்கு. வாஸ்தவமா? அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி மனதை சீர்திருத்தி வழிவகுத்து தந்தா போதுமில்ல? இப்ப இருக்கிற கடனையும் தீர்த்து தானே நல்லா வாழ வைக்க. கால வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு வா. இந்தா வச்சுக்கோ, செம்மையாயாச்சு, நல்லா இருக்கலாம் மகளே. இந்தா செல்வாக்கார், சந்தோஷம். காரைக்கால் அம்மையார், காரைக்கால். நூறு தடவை கால் விட்டோவா? இந்த பையன் யாரு? தம்பினா?
அந்த பையன் பையனை பத்தி கேட்க வந்து
இது யாரு? உன் மகனா? உனக்கு தம்பி, இது உன் சகோதரி. Very good. கால் வந்துட்டு வாங்க, ரெண்டு வாங்க. சுந்தத்தா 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 சுந்தத்தா. உன் பையன் இப்ப எங்க இருக்கான்?
சென்னையில்
அவன் எப்பொழுதும் உங்களுடைய இணைப்புக்கு வந்து சேர்ந்துருவாங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
உங்களை நம்பி தான் வந்திருக்கோம்.
என்ன நம்புதி? அவனை நம்பல, உண்மைதானே? கால் வந்துட்டு வா. சிஞ்சான் ம் சால்றான்னு அர்த்தம். உன் மருமகன் இன்னொருத்தர் சொல்லுக்கு சால்ரா புட்டாய் தான், உண்மையா? சிஞ்சான். அதனால உங்க பக்கத்துல வராம அவன் மதி மயங்கி மனம் மயங்கி உள்ள கிடக்கான். அதுக்கு ஒரு பொட்டச்சி காரணம், உண்மையா இல்லையா? அதனால அவளோட சேர்த்து கூட்டுருமா, அவளை மட்டும் கூட்டுருமா? அப்படியா? கெட்டிக்கார பேரா இருக்கியடா, தங்கமான பேர். அப்ப அவனை கூட்டு வந்துடணும். பிழைப்புக்கு வழி
அவன் எல்லாம்
எல்லாம் இருக்கு. திறமையா அவன் மகனை கொண்டு சேர்த்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வா, வந்து சேருவான், வெற்றி ஆக்கி தரேன், தைரியமா.
வேலை
அவனுக்கு கல்யாணம்
இது என்னடா
என் வேலை சுத்தமாக வரல, நல்லா வந்துட்டு இருந்தது.
உனக்கு
எங்கள் அப்பாவோட சொத்து ஒரு கோடி ரூபாய் சொத்து இருக்கு.
இந்த வேலையை உனக்கு தொடர்ந்து தரேன். அடுத்த உத்தரவு உன் சொத்துக்கு முடிவு தரேன். இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கு. உன் மகன் ஏற்கனவே ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிட்டான். அவனை மீட்டி வேற இடத்துல கல்யாணம் முடிச்சு தரணும். ஆக்கி தரேன், நல்லா ஆக்கி தரேன், போயிட்டு வாங்க. அது அடுத்து பேசுவோம் சகோதரி. பாண்டிச்சேரி வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. நீ என்ன வேலை பார்க்கமா பாண்டிச்சேரியில? என்ன வேலை பார்க்க? யாரெல்லாம் வந்திய?
நானும் எங்க அப்பாவும் வந்தோம்.
அப்பா என்ன வேலை பார்க்காரு?
அப்பா டிரைவரா இருந்தாரு, எலக்ட்ரிஷியன் எல்லா வேலையும் செய்வாரு.
அதான் வண்டி உருண்டு வண்டி ஓட்ட வரவங்க அப்ப. இப்ப இப்ப ஓட்டுறாரா?
இப்ப அதுவும்
ஓட்டுற. இப்போ ஓட்டுறவன் யாரு? நீ ஓட்டுறியால? கால் வந்துட்டு வா.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். உட்காருடா. என்னடா வேணும் உனக்கு?
நீங்களே சொல்லுங்க.
நீ சொல்லணும்னு சொல்லியாச்சு.
என்ன கல்யாணத்துக்கு கேட்டு வந்திருக்கேன் நான்.
ம், யார்கிட்ட?
அப்பாக்கிட்ட கல்யாணம் பண்ணி
நீ நினைச்சவள கல்யாணம் முடிக்கிறதுக்கு கேட்டு வந்திருக்க, அப்படித்தானே?
ஆமாம்,
இப்ப அவன் உன்கிட்ட பேசி எவ்வளவு நாள் ஆகுது?
பேச முடியல.
பேச முடியல. அவங்க வீட்டுல உள்ளவங்க மடக்கி வச்சிருக்காங்க. இப்ப அவளை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறியா?
அவங்க வீட்டில் நான் போய் சேரணும்.
அவட்ட நீ போய் சேரணும், அப்படிதான்.
அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா இல்லை, அவங்க வீட்டில் சாப்பிட்ணும், தூங்கணும், அங்கேயே பிள்ளை பெற்றுக்கணும். அப்பா அவங்க அப்பா அம்மா இருந்தால் பாசம் காட்டணும், அவங்க அம்மா அம்மா இல்லை சம்பாதிச்சு கொடுக்கணும்.
எல்லா நிர்வாகமும் நீயே பார்க்கணும். அதுக்கு உனக்கு நான் வழிவகுத்து தரணும்னு கேட்க கால் வந்துட்டு வா. கெட்டிக்கார பைய, மாமியா மாமன் எல்லாரையும் நானே பிள்ளையா இருந்து பார்க்கணும். அதனால அவங்க என்ன ஏத்துக்கணுங்க. ஏத்துக்கிடுவியா?
எனக்குன்னு யாரோட எல்லாமே நீங்கள் தான் எங்கள் அப்பா அம்மா.
சரி, காலில் வந்துட்டு வா. எத்தனை தடவைனாலும் காலில் விடலாம். வந்துட்டு வா. கண்ணை முடிக்கா, பிளமா மூடு கண்ணை. அவங்க வீட்டுல உள்ள பெரியவங்க உன்னை ஏத்துக்கிட்டா போதும், நீ சந்தோஷமாயிருவ. அவ்வளவுதானே? ஏத்துக்கிட வைக்கேன். காலில் வந்துக்கா. செஞ்சு வைக்கலாமாப்பா? சரி, ஓகே. ஒரே வார்த்தை வந்துருச்சு.
என்னைக்கு ஒரு பொண்ணு.
ஆவணி முப்பதுக்குள்ள போய் பாருடா, செட் ஆயிரும். கை கால் நடுங்காம செம்மையா போய் பாரு, தைரியமா செய், ஓடு. கருப்பசாமி அதே பாண்டிச்சேரி எல்லை. பெற்றதாய் தன்னை மகமறந்தாலும் பிள்ளையை பெற்ற தாய் மறந்தாலும் மருத்துவத்துறையில் தொடர்புடையவர் யார்? உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் சகோதரன் சகோதரி. ஆமா, அந்த ரெண்டு பிள்ளைகளுடைய அன்பை இணைப்பாக்கி ஒருவருடைய திருமணத்தை இன்னொரு சம்மதிக்கும்படி வைத்து இந்த புனிதமான வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இல்லாம நடத்தி தந்தா போதுங்களா? வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. கூப்பிடு கருப்பசாமியே,
valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai கருப்பசாமிக்கு.
கூப்பிடு. கல்யாணம் நடந்தாச்சு, குடும்பம் ஒண்ணு சேர்ந்தாச்சு. இப்ப போயிருக்க இடத்துல அந்த வேலைக்கு நல்ல உத்தரவும் கிடைச்சாச்சு. ஆனந்தமா இருக்கலாம், திருப்தியா இருக்கலாம். நான் வர வைக்கிறேன், வர வைக்கிறேன். ஆமா, பூலாங்குடியிருப்பு. கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன், காலமெல்லாம் வீணே கழித்து விட்டேன்.
என்னடா பட்டணத்தார் பாட்டு அந்த சின்ன பையனுக்கு சாமி பாடுறாருன்னு கேட்கிறீங்களா? இவனுக்கு ரெண்டு கண்களிலும் பார்வையினுடைய சக்தி குறைவு. இது போக போக நமக்கு பார்வை இல்லாம போயிடுச்சுன்னா நம்ம வாழ்க்கையே குருட்டுத்தனம் ஆயிருமே. கருப்பசாமி எனக்கு எதிர்கால வாழ்வை ஒளிமயமாக்கி கொடுன்னு நீ கேட்க வந்திருக்கியான். கால் வந்துட்டு வா. அதான் கண்ணிருந்தும் குருடாய் இருந்து விட்டேன் என்று சொல்ற. அப்படியா? ஜாதகத்துல சூரியன் கெட்டு போய் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா மனிதனுக்கு கண் ஒளிகள் பாய்ந்து மாய்ந்து விடும் என்பது பழக்கம். இப்பொழுது இந்த கண் ஒளிய இருக்கிற ஒளியை இனி கெட்டு போகாம காப்பாத்தி தாரேன். ஆறு வருஷத்துக்கு பிறகு அறுவை சிகிச்சை மூலமாக புதிய ஒளிகளை உனக்கு தாரேன். கால் வந்துட்டு வா. படுக்க போடுங்க அவனை, கண்ணாடியை கலத்துங்க. ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்மகன் வாங்கப்பா. விடுறா வாடா, படுத்துக்காடா. தாய் வெளியே போ. பராசக்தி பராசக்தி இங்கிட்டு போ, அங்க படு. கண்ணை மூடிக்கடா. வாயை திறந்து கூப்பிடு.
puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
போடாத. அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அங்க வரும். அப்படி என்ன பார்க்க திரும்பு, நேரவா. இப்ப கண்ணை மூன்று முறை திறந்து திறந்து முடியலாம். கொஞ்ச நேரம் இவனை அமைதி அங்க உட்கார வச்சுக்காங்க. அதுக்கு பிறகு முகத்தை கழுவி என்கிட்ட கொண்டு வந்து பிறகு திரும்பி.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.